வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினால் சி வி கே சிவஞானம் அவர்களுக்கு இன்று அழைப்பு கடிதம் ஒன்று நேரில் சென்று கையளிக்கப்பட்டுள்ளது. யோஷித ராஜபக்ஷ குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ் பல்கலைக்கழக மாணவர்களின் உண்ணாவிரத போராட்டத்திற்கு பல்கலைக்கழக ஊழியர் சங்கம் ஆதரவு தெரிவித்துள்ளது. படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் சுப்பிரமணியம் சுகிர்தராஜனின் பத்தொன்பதாவது ஆண்டு ஞாபகார்த்த நிகழ்வு திருகோணமலையில் இடம்பெற்றுள்ளது. கடந்த சில நாட்களாக பெய்த கனமழை காரணமாக உளுந்துச் செய்கை முற்றாக அழிவடைந்துள்ளதாக வவுனியா விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர். மன்னார் நீதிமன்றத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் நாள் வரை விளக்கமறியலில் வைக்க மன்னார் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஜனாதிபதி தனது இல்லத்திற்காக இந்த நாட்டு மக்களின் வரி பணத்திலிருந்து மாதத்திற்கு சுமார் ஐநூறு லட்சத்தை செலவிடுவதாக சாகர காரியவசம் குற்றம் சுமத்தியுள்ளார். நீர்கொழும்பிலுள்ள ஒரு தனியார் பாடசாலையில் ஏற்பட்ட வெடிப்பு சம்பவத்தில் பன்னிரண்டு மாணவர்கள் காயமடைந்துள்ளனர். கனடாவின் எல்லைக்குள் பிரவேசித்த ஆறு சட்டவிரோத அமெரிக்க குடியேற்றவாசிகளை கனடிய காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். ஹமாஸ் அமைப்பினரால் விடுவிக்கப்படவுள்ள நான்கு இஸ்ரேலிய பணைய கைதிகள் தொடர்பான அறிவிப்பு வெளியாகியுள்ளது.
தொடர்வென விரிவான செய்திகள். நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினால் சி வி கே சிவஞானம் அவர்களுக்கு இன்று அழைப்பு கடிதம் ஒன்று நேரில் சென்று கையளிக்கப்பட்டுள்ளது.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினால் புதிய அரசியலமைப்பு மற்றும் இனப்பிரச்சினைக்கான தீர்வு விடயத்தில் பாராளுமன்றில் கூட்டாக செயற்படுவது தொடர்பான கலந்துரையாடலிற்கு இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் அவர்களுக்கு இன்று அழைப்பு கடிதம் ஒன்று நேரில் கையளிக்கப்பட்டுள்ளது. குறித்த கடிதமானது இன்று மாலை ஐந்து மணியளவில் தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் அவர்களுக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினரான கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினாலும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரனாலும் நேரில் சென்று கையளிக்கப்பட்டுள்ளது. குறித்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: கடந்த பாராளுமன்ற தேர்தல் காலத்திலும் அதற்கு பின்னரும் தமிழருடைய இனப்பிரச்சினைக்கான தீர்வு தொடர்பாக அரசாங்கத்திடம் வினாவுகின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அரசாங்கத்தின் பொறுப்பு வாய்ந்த பிரதிநிதிகளாலும் ஜனாதிபதியாலும் தமிழருடைய இனப்பிரச்சினை விடயமானது புதிய அரசியல் அமைப்பினூடாகவே கையாளப்படும் என்ற கருத்தை உத்தியோகபூர்வமாக பதிவு செய்திருக்கின்றார்கள் என்பதை நீங்கள் அறிவீர்கள். அந்த வகையில் தமிழ் மக்கள் கடந்த தேர்தலில் மூன்று தமிழ் கட்சிகளுக்கும் வழங்கிய ஏகோபித்த ஆணையின் அடிப்படையில் தமிழ் தேசத்தின் அங்கீகாரம், தமிழ் தேசத்தின் சுயநிர்ணய உரிமை மற்றும் தமிழ் தேசத்தின் தனித்துவமான இறைமையின் அடிப்படையில் இணைந்த வடக்கு கிழக்கு தமிழர் தாயகம் என்ற அடிப்படையில் சமஷ்டி தீர்வை வலியுறுத்திய புதிய அரசியலமைப்புக்கான பொது யோசனையொன்றை முன்வைப்பதற்கும் அரசாங்கம் உத்தேசித்துள்ள ஐக்கிய இராச்சிய அரசியலமைப்பை தமிழ் தரப்பாக ஒன்றிணைந்து பாராளுமன்றத்தில் நிராகரிப்பதற்குமான முயற்சியில் தங்களுடைய கட்சியின் ஒத்துழைப்பும் மிக அவசியமானதாகும். பாராளுமன்றில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுடன் ஒரு தலைப்பட்சமாக தீர்மானங்களை நிறைவேற்றக்கூடியதான பலத்தில் அரசாங்கம் உள்ள நிலையில் அரசியல் தீர்வு விடயத்தில் பாராளுமன்றில் உள்ள தமிழ் கட்சிகளிடையே இணக்கப்பாடு ஏற்படவில்லையாயின் பத்தொன்பது தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ற எண்ணிக்கையுடன் தொடர்புடைய அறுதி பெரும்பான்மை நிலைப்பாட்டை தமிழ் மக்கள் சார்பாக வெளிப்படுத்த முடியாத நிலைக்கு தள்ளப்படுவோம். பாராளுமன்றில் எட்டு ஆசனங்களை கொண்டிருக்கின்ற இலங்கை தமிழரசு கட்சியும் தலா ஒவ்வொரு ஆசனத்தை பெற்றுள்ள தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு விடயத்தில் ஒரு புள்ளியில் சந்திப்பதன் மூலம் தமிழர் தாயகத்தில் தெரிவு செய்யப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களின் அறுதி பெரும்பான்மையான பத்து ஆசனங்களை பாராளுமன்றில் உறுதிப்படுத்துவதற்குரிய ஒரு முயற்சியை மேற்கொள்கின்ற வகையிலேயே இந்த முயற்சி அமைந்துள்ளது. இவற்றின் அடிப்படையில் எதிர்வரும் இருபத்தி ஏழாம் நாள் மாலை நான்கு மணிக்கு கலந்துரையாடல் ஒன்றை நடத்துவதற்கு உத்தேசித்துள்ளோம். குறித்த கலந்துரையாடலில் தங்கள் கட்சியும் கலந்து கொள்ள வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். திட்டமிடப்பட்டுள்ள நாள் மற்றும் நேரம் தொடர்பில் மாற்றங்கள் ஏதேனும் தேவைப்படின் மூன்று கட்சிகளுக்கும் பொருத்தமான வேறொரு நாள் மற்றும் நேரத்தினையும் கூட்டாக இணைந்து தீர்மானிக்க முடியும் என்பதனையும் தங்களது கவனத்திற்கு முன்வைக்கின்றோம் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினால் கையளிக்கப்பட்ட கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இன்றைக்கு நானும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி செயலாளர் திரு செல்வராஜா கஜேந்திரன் அவர்களும் எங்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க தமிழரசு கட்சியினுடைய தலைவர் திரு சி வி கே சிவஞானம் அண்ணன் அவர்களை சந்திக்குவதற்கு ஒரு ஏற்பாடு ஒன்றை உறுதிப்படுத்தி அவரை நாங்கள் சந்தித்தோம். அதன் நோக்கம் ஏற்கனவே பாராளுமன்றத்தில் வந்து பத்தொன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் வடகிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கின்ற இடத்துல எந்த ஒரு கட்சிக்கும் ஒரு அறுதி பெரும்பான்மை இல்லாத நிலையிலே அரசாங்கம் ஒருதலைபட்சமாக ஒரு அரசியலமைப்பை கொண்டு வந்து நிறைவேற்றுகின்ற ஒரு முயற்சியை மேற்கொண்டால் அதை சரியான வகையில வடகிழக்கு தமிழ் மக்களுடைய ஏகோபித்த நிலைப்பாட்டை பிரதிபலிக்கக்கூடிய வகையிலே சுயாட்சி அரசியலமைப்பாக இருக்கின்ற இடத்துல வந்து அதை நிராகரிப்பதற்கு, அதோட தமிழ் மக்களுடைய ஏகோபித்த அரசியல் அபிலாஷைகளை வெளிப்படுத்துகின்ற ஒரு யோசனைகளை வந்து முன்வைப்பதற்கும் நாங்கள் ஏதோ ஒரு புரிந்துணர்வுக்கு வந்து பத்து பாராளுமன்ற உறுப்பினர்களையாவது நாங்கள் சேர்க்க வேண்டிய ஒரு தேவைப்பாடு இன்றைக்கு இருக்கின்றது. இப்ப அந்த அடிப்படையில வந்து அந்த ஒரு புள்ளியில சந்திக்கிறதுக்கு அந்த குறைஞ்சது பத்து ஆசனங்களை உறுதிப்படுத்துறதுக்குரிய பாராளுமன்றத்துல வந்து ஒரு ஒரு முயற்சியை மேற்கொள்வதற்கு தமிழரசு கட்சியில இருக்கக்கூடிய எட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி உண்டு, மற்றது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடைய ஒரு உறுப்பினரையும் ஒரு புள்ளியிலே சந்திக்க வைக்கிறதுக்கு ஒரு முயற்சியை நாங்கள் ஆரம்பிக்க வேணும் என்ற அடிப்படையில பாராளுமன்ற குழு தலைவர்கள் மட்டத்தில வந்து திரு ஸ்ரீதரன் அவர்களையும் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களோடையும் நாங்கள் பேசி வந்திருக்கின்றோம். அப்படி பேசிக்கொண்டிருக்கிற சூழல்ல தமிழரசு கட்சி மட்டத்திலே தலைவர் செயலாளர் பதவி உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்ற ஒரு சூழலில் தலைவராக வந்து திரு சி வி கே சிவஞானம் அவர்கள் அண்மை காலமாக வந்து இந்த முயற்சி சம்பந்தமாக பேட்டி ஒன்று வழங்கின இடத்துல அதை முறையாக தங்களோட கட்சிக்கு தலைவருக்கும் செயலாளருக்கும் அறிவிக்கப்பட்டால் தாங்கள் அதை பரிசீலிக்க தயார் என்ற கருத்தையும் வெளிப்படுத்தியிருந்த சூழலிலே நாங்கள் இந்த சந்திப்பை மேற்கொண்டு அவர்களுக்கு உத்தியோகபூர்வமான அழைப்புதலை நாங்கள் வழங்கியிருக்கிறோம், அவருக்கும் செயலாளருக்கும். அந்த வகையிலே திரு சி வி கே சிவஞானம் தங்களுடைய கட்சியோடு பேசி மத்திய குழுவோடையும் பேச வேணும் என்றா பேசி தாங்கள் தங்களை இந்த முயற்சி சம்பந்தமான அந்த முடிவை விரைவில் வந்து அறிவிப்பதாக வந்து எங்களுக்கு அறிவிச்சிருக்கின்றார். அதை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் முக்கியமான விஷயமாக வந்து ரெண்டாயிரத்தி பதினைஞ்சில இருந்து பத்தொன்பது வரைக்கும் இந்த காலப்பகுதியில் வந்து பாராளுமன்ற பாராளுமன்ற அரசியல் நிர்ணய சபையாக மாற்றியமைக்கப்பட்டு தயாரிக்கப்பட்ட ஐக்கிய ராஜ்ய அரசியலமைப்பு யோசனைகளை தாங்கள் முற்றிலும் கைவிடுவதாகவும் தாங்கள் அதை பற்றி பேசுறதுக்கு இனியும் தயார் இல்லை என்ற முடிவை தங்களுடைய கட்சி எடுத்திருப்பதாகவும் நம்மிடம் வந்து உத்தியோகபூர்வமாக வந்து அறிவித்திருந்தார்கள். அந்த வகையில வந்து அந்த யோசனையைத்தான் அனுரகுமார திசாநாயக்க முக்கியமாக வந்து தாங்கள் நிறைவேற்றப் போவதாக வந்து இதுக்கு முன்பதாக உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கின்ற சூழல்ல அதை தமிழரசு கட்சி வந்து ஏற்கப் போவதில்லை என்ற கருத்தை நம்மிடம் சொல்லியிருக்கின்ற இந்த விடயம் ஒரு வரவேற்கத்தக்க விடயமாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். அந்த வகையிலே அவர்களுடைய உத்தியோகபூர்வமான எங்களை அழைப்பு சம்பந்தமாக முடிவை நாங்கள் எதிர்பார்த்து இருக்கின்றோம்.
யோஷித ராஜபக்ஷ குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார்.
கைது செய்யப்பட்ட யோஷித ராஜபக்ஷ இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். இன்று காலை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் பண மோசடி சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் இன்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் இரண்டாவது மகனான யோஷித ராஜபக்ஷ இன்று காலை தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையின் பெலியத்த நுழைவாயிலுக்கு அருகில் கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தை சேர்ந்த அதிகாரிகள் குழுவால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்ட பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரத்மலானை சிறிமல் பிரதேசத்தில் அமைந்துள்ள முப்பத்து நான்கு மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள வீடு மற்றும் காணியை வாங்கியது தொடர்பாக யோஷித ராஜபக்ஷவை சந்தேக நபராக பெயரிட போதுமான ஆதாரங்கள் இருப்பதாக சட்டமா அதிபரால் கடந்த இருபத்தி மூன்றாம் நாளன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அறிவித்ததை தொடர்ந்து இந்த கைது இடம்பெற்றுள்ளது. தற்போது தொடரப்பட்டுள்ள இந்த காணி வழக்கின் பிரதான சந்தேக நபர் யோஷித ராஜபக்ஷவின் பாட்டியான டெய்சி போரஸ்ட் என்ற பெண் ஆவார்.
யாழ் பல்கலைக்கழக மாணவர்களின் உண்ணாவிரத போராட்டத்துக்கு பல்கலைக்கழக ஊழியர் சங்கம் ஆதரவு தெரிவித்துள்ளது.
யாழ் பல்கலைக்கழக மாணவர்களின் உண்ணாவிரத போராட்டத்திற்கு பல்கலைக்கழக ஊழியர் சங்கம் ஆதரவு தெரிவித்துள்ளது. மாணவர்கள் மீதான பழிவாங்குதல்களை உடன் நிறுத்த வலியுறுத்தி நான்கு அம்ச கோரிக்கைகளை உள்ளடக்கி யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் நேற்று உண்ணாவிரத போராட்டத்தை முன்னெடுத்திருந்தனர். இது தொடர்பாக பல்கலைக்கழக ஊழியர் சங்கம் வெளியிட்ட அறிக்கையில், பல்கலைக்கழக மாணவர்களே நாளைய எமது சமுதாயத்தின் தூண்கள். பல்கலைக்கழகங்கள் எமது சமுதாயத்தின் நீண்டகால வளர்ச்சியினை நோக்காக கொண்டு செயற்பட வேண்டும். இருப்பினும் அண்மை காலங்களில் சமூகத்திற்கு அர்ப்பணிப்பு மிக்கவர்களாகவும் வினைத்திறன் உள்ளவர்களாகவும் மாணவர்களை வலுப்படுத்துவதில் பல்கலைக்கழகங்கள் பின்தங்கிவிட்டதாக எமது சமுதாயத்தில் கருத்து நிலவி வருகின்றது. எமது பல்கலைக்கழகம் எப்பொழுதும் மாணவர்கள் நலன் சார்ந்தே தனது தீர்மானங்களை எடுத்து வருகின்றது என்பது வரலாறு. இனியும் அது தொடர வேண்டும் என்பது எமது எதிர்பார்ப்பு. யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் நான்கு அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து இருபத்தி நான்கு ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து முதல் காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த விடயத்தில் பல்கலைக்கழக நிர்வாகம் அசம்பந்தமாக செயற்படுவது எமக்கு வேதனையை தருகின்றது. எனவே மாணவர்களின் சாத்வீக முறையான இந்த போராட்டம் வெற்றி பெற அவர்களின் கோரிக்கைகளை வெளிப்படைத்தன்மையுடன் உரிய சட்டத்திட்டங்களுக்கு அமைய நீதியாக காலந்தாழ்த்தாது விரைவில் தீர்த்து வைக்குமாறும் கேட்டுக்கொண்டு பல்கலைக்கழக ஊழியர் சங்கமாகிய நாமும் அவர்களுக்கு உறுதுணையாக நிற்போம் என குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் சுப்பிரமணியம் சுகிர்தராஜனின் பத்தொன்பதாவது ஆண்டு ஞாபகார்த்த நிகழ்வு திருகோணமலையில் இடம்பெற்றுள்ளது.
படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் சுப்பிரமணியம் சுகிர்தராஜனின் பத்தொன்பதாவது ஆண்டு ஞாபகார்த்த நிகழ்வு திருகோணமலையில் இடம்பெற்றுள்ளது. குறித்த நிகழ்வு நேற்று திருகோணமலை உவர்மலை லோவர் வீதியில் அமைந்துள்ள உவர்மலை பூங்காவடியில் இடம்பெற்றுள்ளது. இந்த நினைவேந்தல் நிகழ்வானது வடக்கு கிழக்கு ஊடக அமைப்புகள், சிவில் அமைப்புகள் மற்றும் சிவில் செயற்பாட்டாளர்கள் ஆகியோரின் பங்கு பெற்றுதலுடன் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இதன்போது மெழுகுவர்த்தி ஏற்றப்பட்டு உணர்வுபூர்வமாக அஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் குறித்த படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் தொடர்பாக நினைவு பேருரையும் இடம்பெற்றது. இதனைத் தொடர்ந்து ஊடக அமைப்புகள் சார்பில் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு நீதி வேண்டியும் காணாமல் ஆக்கப்பட்டு கடத்தப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கு விசாரணைகளை துரிதமாக முன்னகர்த்த வேண்டியும் கிழக்கு மாகாண ஆளுநரின் செயலாளர் அருள்ராஜாவிடம் மகஜர் ஒன்றும் கையளிக்கப்பட்டுள்ளது.
கடந்த சில நாட்களாக பெய்த கனமழை காரணமாக உளுந்து செய்கை முற்றாக அழிவடைந்துள்ளதாக வவுனியா விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர்.
வவுனியாவில் கடந்த சில நாட்களாக பெய்த கனமழை காரணமாக உளுந்து செய்கை முற்றாக அழிவடைந்துள்ளதாக விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ளனர். தெற்காசியாவை பூர்வீகமாக கொண்டது உளுந்து செய்கை என்றும் இலங்கையில் விளைவிக்கப்படும் தானியங்களில் உளுந்தும் முக்கியமானது எனவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். இதன்படி உளுந்து செய்கையானது வடக்கில் அதிகமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதுடன் அதற்கான கேள்வியானது அதிகமாக காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் பொருளாதார நெருக்கடிக்கு மத்தியில் கடன்பட்டும் நகைகளை அடகு வைத்தும் செட்டிக்குளம், ஓமந்தை, பாவிற்குளம், சூடுவெந்த புலவு, நெடுங்கேணி, சிப்பிக்குளம், பரநாட்டாங்கல் என பல பகுதிகளிலும் உளுந்து செய்கையில் விவசாயிகள் ஆர்வத்துடன் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தொடக்கம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கால பகுதியில் பெரும்போகத்தில் ஐயாயிரத்து அறுநூற்று ஐம்பது ஹெக்டேயர் அளவில் வவுனியாவில் உளுந்து செய்கை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் சீரற்ற காலநிலையால் ஏற்பட்ட வெள்ளத்தினாலும் நோய் தாக்கத்தினாலும் இம்முறை உளுந்து செய்கையாளர்கள் பலர் பாதிப்படைந்துள்ளதுடன் பயிர்ச்செய்கைக்கு செலவு செய்த பணத்தை கூட பெற்றுக்கொள்ள முடியாத நிலையில் உள்ளதாகவும் கவலை தெரிவித்துள்ளனர். உளுந்து அறுவடைக்கு தயாராக இருந்த வேளை வவுனியாவில் தொடர்ச்சியாக கனமழை பெய்ததால் உளுந்து செடிகளிலேயே முளைத்துவிட்டது. இதனால் அதனை அறுவடை செய்ய முடியாத நிலையில் தமது செலவினத்தை கூட மீளப்பெற முடியாதவாறு விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். உளுந்து நூறு வீதம் அழிவடைந்துள்ள நிலையில் தமக்கான நஷ்ட ஈட்டை அரசாங்கம் வழங்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மன்னார் நீதிமன்றத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை எதிர்வரும் இருபத்தொன்பதாம் நாள் வரை விளக்கமறியலில் வைக்க மன்னார் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
மன்னார் நீதிமன்றத்தின் முன் கடந்த பதினாறாம் நாள் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடையதாக கைது செய்யப்பட்ட ஐந்து சந்தேக நபர்களையும் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் நாள் புதன்கிழமை வரை விளக்கமறியலில் வைக்க மன்னார் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மன்னார் நீதிமன்றத்தின் முன் கடந்த பதினாறாம் நாள் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் வழக்கு விசாரணைக்காக வருகிருந்த இருவர் உயிரிழந்ததுடன் பெண் ஒருவர் உள்ளடங்கலாக மேலும் இருவர் படுகாயமடைந்தனர். குறித்த சம்பவத்துடன் நேரடியாக தொடர்புபட்டவர்கள் கைது செய்யப்பட்ட நிலையில் நேற்று முன்னாள் மேலும் ஒரு சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். மன்னாரைச் சேர்ந்த கடல் தொழிலாளர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த கடல் தொழிலாளி கொலை சம்பவத்திற்கு உதவி ஒத்தாசை வழங்கிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை குறித்த சம்பவத்தின் பிரதான சந்தேக நபர்கள் அனைவரும் இராணுவத்துடன் தொடர்புபட்டவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி தனது இல்லத்திற்காக இந்த நாட்டு மக்களின் வரிப்பணத்திலிருந்து மாதத்திற்கு சுமார் ஐநூறு லட்சத்தை செலவிடுவதாக சாகர காரியவசம் குற்றம் சுமத்தியுள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பயன்படுத்தும் உத்தியோகபூர்வ இல்லத்தின் மாத வாடகை சுமார் ஐநூறு லட்சமாக மதிப்பிடப்பட்டுள்ளதாக பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தங்கியுள்ள வீட்டின் மாத வாடகை தொடர்பில் செய்யப்பட்ட மதிப்பீட்டில் இந்த விடயம் கண்டறியப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அதன்படி ஜனாதிபதி தனது இல்லத்திற்காக இந்த நாட்டு மக்களின் வரிப்பணத்திலிருந்து மாதத்திற்கு சுமார் ஐநூறு லட்சத்தை செலவிடுவதாகவும் சாகர குற்றம் சுமத்தியுள்ளார். மேலும் மக்கள் எதிர்கொள்ளும் அரிசி, தேங்காய் மற்றும் உப்பு பிரச்சினைகளை அரசாங்கம் விரைவில் தீர்க்க வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். பூனைகளுக்கும் நாய்களுக்கும் உணவளிப்பதால் அரிசி தீர்ந்துவிட்டதாகவும் தேங்காய் சம்பல் தயாரிக்கப்படுவதால் தேங்காய் தீர்ந்துவிட்டதாகவும் சமூகத்தில் பொய்யான கருத்துக்களை அரசாங்கம் வெளிப்படுத்துவதாகவும் அவ்வாறான கதைகளை பரப்புவதை தவிர்க்கவும் என்றும் அரசாங்கத்தை சாகர காரியவசம் வலியுறுத்தியுள்ளார்.
நீர்கொழும்பில் உள்ள ஒரு தனியார் பாடசாலையில் ஏற்பட்ட வெடிப்பு சம்பவத்தில் பன்னிரண்டு மாணவர்கள் காயமடைந்துள்ளனர்.
நீர்கொழும்பில் உள்ள தனியார் பாடசாலையில் ஏற்பட்ட வெடிப்பு சம்பவத்தில் பன்னிரண்டு மாணவர்கள் காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். ஏழாம் வகுப்பு மாணவர்கள் குழு பாடசாலை ஆய்வகத்தில் பரிசோதனை செய்து கொண்டிருந்த போது இந்த வெடிப்பு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. காயமடைந்த மாணவர்கள் நீர்கொழும்பு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக கட்டான ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த ஆய்வகத்தில் நடத்தப்பட்ட பரிசோதனையின் போது வெடிப்பு ஏற்பட்டதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. வெடிப்பு இடம்பெற்ற நேரத்தில் சம்பந்தப்பட்ட ஆசிரியர் ஆய்வகத்தை விட்டு வெளியேறியுள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. இந்த அனர்த்தத்தில் ஏழு சிறுவர்களும் ஐந்து சிறுமிகளும் காயமடைந்தனர். சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன.
இனி சர்வதேச செய்திகள். கனடாவின் எல்லைக்குள் பிரவேசித்த ஆறு சட்டவிரோத அமெரிக்க குடியேற்றவாசிகளை கனடிய காவல்துறையினர் கைது செய்துள்ளனர்.
கனடாவின் எல்லைக்குள் பிரவேசித்த ஆறு சட்டவிரோத அமெரிக்க குடியேற்றவாசிகளை கனடிய காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். குறித்த ஆறு பேரும் கடுமையான குளிரான காலநிலையிலும் நடந்தே எல்லையை கடந்துள்ளதாக அந்நாட்டு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எமர்சன் பகுதிக்கு அருகே நடந்தே எல்லையை கடக்கும் சிலரை கனேடிய அதிகாரிகள் விமானம் மூலம் பார்வையிட்டுள்ள நிலையில் அவர்களை மீட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். இதன்போது மீட்கப்பட்ட குடியேற்றவாசிகளில் சிலர் உறைபனி வெப்பநிலைக்கு ஏற்றவாறான ஆடைகளை அணியவில்லை என்றும் அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக நோயாளர் காவு வண்டிகள் அழைக்கப்பட்டதாகவும் அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். டொனால்டு ட்ரம்ப் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியேற்றதை அடுத்து சட்டவிரோத குடியேற்றம் மற்றும் போதைப்பொருள் கடத்தலை தடுக்க கனடாவுக்கு அழைப்பு விடுத்திருந்தார். அத்துடன் அவர் தனது கோரிக்கைகளுக்கு ஏற்றவாறான வகையில் வரிகளை விதிக்கப் போவதாகவும் எச்சரித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து கனடா ட்ரம்பின் இந்த கருத்திற்கு பதிலளிக்கும் வகையில் ஒன்று தசம் மூன்று பில்லியன் டாலர் பெறுமதியான தனது வான்வழி பாதுகாப்பு நடவடிக்கைகளை அதிகரித்தது. இந்த நிலையில் பல நாடுகளை சேர்ந்த ஏனைய சட்டவிரோத குடியேற்றவாசிகளையும் அமெரிக்காவை சேர்ந்த ஆறு பேரையும் கைது செய்துள்ளதாக கனடா அறிவித்துள்ளது.
ஹமாஸ் அமைப்பினரால் விடுவிக்கப்படவுள்ள நான்கு இஸ்ரேலிய பணைய கைதிகள் தொடர்பான அறிவிப்பு வெளியாகியுள்ளது.
இரண்டாவது பணைய கைதிகள் பரிமாற்றத்தில் ஹமாஸ் அமைப்பினரால் விடுவிக்கப்பட உள்ள நான்கு இஸ்ரேலிய பணைய கைதிகள் தொடர்பான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. Karina Ariev, Daniela Gilboa, Naama Levy மற்றும் லிரி அல்பாக் ஆகிய பணைய கைதிகளே அடுத்ததாக ஹமாஸால் விடுவிக்கப்பட உள்ளனர். குறித்த பணைய கைதிகள் பரிமாற்றம் நாளைய நாள் இடம்பெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வந்த பிறகு இது இரண்டாவது பரிமாற்றமாகும். பரிமாற்றப்படவுள்ள நால்வரும் இஸ்ரேல் காசா எல்லையை கண்காணித்த இராணுவ பிரிவொன்றில் செயற்பட்டுள்ளதாகவும் அவர்கள் அனைவரும் பத்தொன்பது முதல் இருபது அகவைக்கு உட்பட்டவர்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதல் பரிமாற்றத்தின் போது மூன்று இஸ்ரேலிய பணைய கைதிகளும் தொன்னூறு ஹமாஸ் சிறை கைதிகளும் பரிமாற்றப்பட்டனர். மேலும் இருபத்தி ஆறு இஸ்ரேலிய பணைய கைதிகள் ஹமாஸிடம் இருப்பதாகவும் அவர்கள் எதிர்வரும் ஐந்து வாரங்களில் இஸ்ரேலுக்கு அனுப்பப்படுவார்கள் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது.
இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் நாள் இஸ்ரேல் மீது ஹமாஸ் அமைப்பினர் நடத்திய தாக்குதலில் ஆயிரத்து இருநூறு இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டதோடு இருநூற்று ஐம்பத்து ஒரு பேர் பணைய கைதிகளாக காசாவிற்கு அழைத்து செல்லப்பட்டனர். இதனை அடுத்து கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக ஹமாஸ் மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலில் நாற்பத்து ஆறாயிரத்து எண்ணூறு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டனர். இந்த நிலையில் போர் நிறுத்தம் அறிவிக்கப்பட்டுள்ளதால் ஒன்றரை ஆண்டுகளுக்கு பின்னர் மத்திய கிழக்கில் ஒரு அமைதி நிலை உருவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.